கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் புனித பேதுரு. இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்தி ஏழில் இவர் மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய நாடு பாலஸ்தீனா, இவருடைய தரிசன பூமி பாலஸ்தீனா. ஒரு முறை இயேசு கிறிஸ்து மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தார். சத்தியம் பலரின் உள்ளத்தில் கிரியை செய்ததால் கடினமான உபதேசம் என கூறி அவ்விடத்தை விட்டு அனைவரும் கடந்து சென்றனர். சீடர்கள் மட்டும் இயேசுவுடன் உட்கார்ந்திருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ? பேதுருவின் உள்ளம் உடைப்பட்டது. ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. பேதுரு தன் விசுவாசத்தை அங்கே வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த முதல் சீடன் பேதுரு என்பவரே. மீன் பிடிக்கும் தொழில் செய்த இவரை மனிதனை பிடிக்கும் பணிக்கு அழைத்தார். தன் உடைமைகள் அனைத்தையும் விட்டு கிறிஸ்துவை பின்பற்றினார் பேதுரு. இயேசுவின் நெருங்கிய சீடரானார். எனவே வானகத்தின் திறவுகோலை கொடுப்பதாக வாக்குத்தத்தம் பண்ணினார் இயேசு. சுறுசுறுப்பும் துடுதுடுப்பும் எதற்கெடுத்தாலும் அவசரப்படும் குணமும் கொண்ட இவர் மூன்று முறை இயேசுவை மறுதலித்து பின் அதற்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர். மும்முறை இயேசு அவரிடம், நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டதினால் மனமுடைந்த இவர் தன்னையே முழுமையாக இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். பெந்தேகோஸ்தே திருநாளின் போது இவரின் பிரசங்கத்தினால் மூவாயிரம் பேர் ஞானஸ்நானம் பெற்றனர். பல அற்புதங்களை செய்தார். பவுல் அப்போஸ்தலனும் இவருடன் இணைந்து பணியாற்றினார். எபேசு மற்றும் கிரேக்க நாடுகளுக்கு பின்னர் ரோமை அடைந்து யூதர்களுக்கும் நற்செய்தியை பிரசங்கித்தவர்.
கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்தி நான்காம் ஆண்டு சுவிசேஷம் அறிவித்ததால் சிறைப்பிடிக்கப்பட்டார். சிலுவையில் அவரை அறையும்படி தீர்மானம் பண்ணினார்கள். தன்னை சிலுவையில் அறையும் முன்பாக அவர்களை பார்த்து அவர் இவ்விதமாகச் சொன்னார். தன்னை சிலுவையில் தலைகீழாக அறையும்படி கேட்டுக்கொண்டார். அவ்விதமாகவே இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் பேசப்படுகிறார். அன்பானவர்களே, நீங்கள் இயேசுவினிடத்தில் அன்பு கூறுவதன் அடையாளம் என்ன? பேதுரு இவ்விதமாகச் சொல்லுகிறார். ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாதிருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பேதுரு இயேசுவுக்கு அன்பான ஒரு சீஷன். கர்த்தராகிய இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட முதல் சீஷன். அவர் இயேசுவினிடத்திலே கண்டுகொண்டது நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் இருக்கிறது என்பதுதான். ஆம், இயேசுவினிடத்தில் நித்திய ஜீவ வசனம் ஒன்று. அதுவே நாம் வாழ்வுக்கு உகந்ததாக, இந்த பூமியின் வாழ்க்கைக்கும் பரலோக வாழ்வுக்கும் ஏற்றதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தை தவிர வேறு ஒன்றும் நம்மை வாழ வைத்து விடவே முடியாது. ஆகவே இந்த கர்த்தராகிய இயேசுவினுடைய வேதாகமத்தில் உள்ள இந்த ஜீவ வார்த்தைகள் பூமியின் அனைத்து குடிகளுக்கும் கொடுக்கப்படும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக நாம் கர்த்தராகிய இயேசுவின் ஊழியத்தை ஏதாவது ஒரு விதத்தில் தினம் தினம் நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது நிமித்தமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம், ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு பதினெட்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.